Hello friends, welcome to Abikutti YouTube channel. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Abikutti யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது buymote ஆப். இது ஒரு இ காமர்ஸ் ஆப். இந்த buymote app மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள், பால், தயிர், முட்டை மற்றும் குளிர்சாதன பொருட்கள், காய்கறிகள், மளிகை பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மேலும் பல பொருட்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம். இந்த buymote app link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தக்காளி பழம் மிளகை வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம். சளி இருமலுக்கெல்லாம் ஒரு பெஸ்டான ரெசிபியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கடாயில ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கோம். அதை சேர்த்துட்டு எண்ணெயில வந்து வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. மிளகு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சு நல்லா ரோஸ்ட் ஆயிடுது. அதை ஒரு பிளேட்ல நம்ம இப்ப தனியா எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயில அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கோம். சேர்த்துட்டு வறுத்துப்போம். உளுத்தம்பருப்பு லேசா வறுபட்டு வரட்டும். மிளகாயும் கொஞ்சம் கிறிஸ்பாகட்டும், வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வரமிளகால கொஞ்சம் வறுபட்டு வர ஆரம்பிக்கிற டைம்ல சின்ன துண்டு மட்டும் இஞ்சிய தோல் எடுத்துட்டு சீவி கட் பண்ணி வச்சிருக்கோம். இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். மிளகுலேயே ஒரு காரம் இருக்கும், அதனால வரமிளகாய் இஞ்சி எல்லாம் கொஞ்சமா நீங்க எடுத்துக்கிறத பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாமே எண்ணெயிலே வறுபடட்டும். வறுபட்டதும் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், உள்ள சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துப்போம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். தக்காளி வதங்குறதுக்கு மொத்தமா தேவையான அளவு உப்பை இப்பயே சேர்த்துட்டோம். சேர்த்து அப்படி கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி பழம் வதங்கட்டும்.
தக்காளி பழம் வதங்கியாச்சு. லாஸ்டா இதுல நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ண போறோம். ஏன்னா நம்ம காரம்லாம் சேர்த்துருக்கோம். அதனால இதுல லாஸ்டா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான சட்னியும் கூட. மிளகு, இஞ்சி, கருவேப்பிலெல்லாம் போட்டு பண்றோம். கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. சளி இருமல் போதெல்லாம் இந்த மாதிரி சட்னி நம்ம செஞ்சு தரலாம். இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். ஒரு நிமிஷம் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சிடலாம். வறுத்தது எல்லாத்தையும் பிளேட்ல மாத்தியாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம வறுத்த மிளகு தனியா வச்சிருக்கோம். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் தனியா வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை அரைச்சிட்டு தான் அப்புறமா இதை அரைக்க போறோம். கொஞ்சம் ஆறட்டும். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜார்ல ஃபர்ஸ்ட் மிளகை மட்டும் சேர்த்துக்கலாம். மிளகை மட்டும் ஒரு சுத்து சுத்தி எடுத்துப்போம். மிளகை மிக்சி ஜார்ல ஒரு சுத்தி சுத்தி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வதக்கினது எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணியை விட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம சட்னி அரைச்சாச்சு. லாஸ்டா நம்ம இதுல ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு சுத்து சுத்தி எடுத்துக்க போறோம். ஏன்னா நம்ம காரத்துக்கு பொருட்கள் சேர்த்தனால இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சிக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்க வெல்லம் கூட போட்டுக்கலாம். இப்போ இதோட சேர்த்து ஒரே ஒரு சுத்து சுத்திப்போம். கடைசியா அரைச்சிட்டு லாஸ்டா இதை போட்டு ஒரே ஒரு சுத்து மட்டும் சுத்தி எடுத்துப்போம். தாளிக்கிறதுக்கு கடாயில ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சட்னி அரைச்சு சர்விங் பவுலுக்கு மாத்தியாச்சு. இப்போ இதுல நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். நம்மளோட அருமையான மிளகு சட்னி சூப்பரா தயாராயாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.